Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா ரயான் வந்து சௌந்தர்யாவுக்காக மாமா வேலை பாக்குறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, சௌந்தர்யாவோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சு போச்சு. கடந்த வாரம் வீக்கெண்ட்லயே விஜய் சேதுபதி வந்து எல்லோ டீம் மேல உனக்கு என்னமா அவ்வளவு காண்டு அப்படிமா கேட்டிருப்பாரு. அதே நேரத்துல ஜாக்லினை பத்தி பல இடங்கள்ல சௌந்தர்யா வந்து தவறா பேசியிருப்பாங்க. அந்த விஷயங்களையும் பத்தி கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா அவர் கேட்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு மஞ்சரி வீட்டுல இருந்து வந்த மஞ்சரியோட தங்கச்சி வந்து சௌந்தர்யா ஜாக்லின் முதுகுக்கு பின்னாடி ஜாக்லின் வந்து நடிக்கிறாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்னோட அக்காவும் பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்துல இருந்தே ஜாக்லின் வந்து ரொம்பவே மூட் அவுட் ஆயிருப்பாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல இப்படி ஒரு துரோகி பின்னாடியா சுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரயானை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. நானும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மரியாதை கொடுப்பேன், இருந்தாலும் அவ கூட இருக்கும்போது என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் அவங்க கிட்ட இருந்து விலகி போனேன். என்னை பொறுத்தளவு நான் தவறாலாம் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரயான்ட்ட பேசுறாங்க. இதை கேட்ட ரயான் வந்து சௌந்தர்யாவுக்கு அப்பவுமே ஒரு செருப்படி கொடுக்கறாரு. அதாவது உன்னை எல்லாரும் முன்னாடியும் இவ பச்சோந்தி மாதிரி நம்ம கிட்ட பழகிட்டு நம்ம முதுகுலயே குத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா உன் தோல்ல கை போட்டு நடந்தா நீ ஏத்துப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. அதாவது பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கடுமையான வார்த்தைகளை நான் பயன்படுத்தவே இல்லை, நார்மலா எனக்கு தோணுனதான் சொன்னேன், நானும் நட்புக்கெல்லாம் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பேன், ஜாக்லின் எப்படி பேசுறது அப்படிங்கறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சென்டிமெண்டா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட ரயான் வந்து நான் போய் ஜாக்லின் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஏதோ விஷால் சொன்னதெல்லாம் நம்பி வார்த்தைகளை விட்டுட்டா நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம், மறுபடியும் ஒன்னா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி பாக்குறாரு. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாங்க. எப்பா என்ன பொறுத்தளவுல நான் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், நான் எல்லாரு கூடயுமே பழகிருக்கேன், ஆனா என் கூட நட்பா இருக்கிறவங்கள பத்தி எந்த இடத்துலயுமே குறை சொன்னது கிடையாது. ஆனா என் கூடயே சுத்திக்கிட்டு இருந்த சௌந்தர்யா வந்து நான் நடிக்கிறேன் போலியா இருக்கிறேன் அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்கா. ஆனா அவளுக்காக நான் பல இடங்கள்ல சண்டை போட்டிருக்கேன், அவளுமே எனக்காக சண்டை போடுற மாதிரி காட்டியிருக்கா. எல்லாமே நான் இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான், நான் இல்லாத இடங்கள்ல என்னை பத்தி ரொம்பவே தவறா பேசியிருக்கா. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட துரோகி கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, இத பத்திலாம் நீ என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ரயான் வந்து சரி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸா தானே இருக்கிறோம், மறுபடியும் சேர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல அந்த இடத்துல தெளிவான அவங்களோட முடிவை சொல்றாங்க. என்னால முடியவே முடியாது ரயான், என் கூட நட்பா பழகிட்டு என் முதுகுல குத்துற துரோகிய கண்டிப்பா என்னால ஏத்துக்க முடியாது. எனக்கு நேரா சண்டை போடுற எதிரியா இருந்தா கூட பரவாயில்ல, இவ என் கூடயே எப்பவுமே சுத்திக்கிட்டு என்னை பத்தி பின்னாடி போய் நான் நடிக்கிறேன் போலியா இருக்கேன் அப்படின்னு சொன்னதை என்னால ஏத்துக்கவே முடியாது, இத பத்தி நீ என்கிட்ட பேசாத, அவகிட்ட பேசுறதுக்கே எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லிடுறாங்க. உண்மையாவே இது நாள் வரையா ஜாக்லினை பத்தி நம்ம பாசிட்டிவா எந்த வார்த்தையுமே பேசுனது கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஜாக்லின் எடுத்த முடிவு பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தப்பா எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. விஷால் கூட சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு ஜாக்லினை எந்த அளவு கேவலமா பேசினாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். அதே நேரத்துல ஜாக்லினுமே கேமுக்காக பல வேலைகள் பண்றாங்க, பல தில்லாலங்கடி வேலைகள் பண்ணிருக்காங்க, வேணும்னே பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிருக்காங்க ஸ்டார்டிங்ல இருந்து. அதெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்ல. ஆனா அவங்க சொன்ன மாதிரியே அவங்க கூட நட்பா இருக்கிறவங்கள எந்த இடத்துலயும் தவறா பதிவு பண்ணல. அதாவது ஜாக்லின் சொன்ன மாதிரியே நட்புக்கு அவங்க முன்னுரிமை கொடுக்கறாங்க, நண்பர்களா பழகுறவங்களுக்காக பல இடங்கள்ல நின்னு இருக்காங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த வகையில இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவுக்கு கொடுத்த செருப்படி தரமான செருப்படி அப்படின்னே சொல்லலாம். அதாவது சௌந்தர்யா வந்து தன்னால கேம் எதுவுமே ஆட முடியல, நம்ம இவ்வளவு நாள் கியூட்டுன்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருந்த ரியாக்ஷன் எல்லாத்தையும் கழுவி ஊத்துறாங்க, அதுவும் என்னால பண்ண முடியல, இனி இருக்கிற நாள் வர ஜாக்லின் கூட ஒட்டிட்டே பயணம் பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா ஜாக்லின் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? கூடயே மச்சான் மாமான்னு பழகிட்டு பின்னாடி போய் அவ கேவலமானவ, நடிக்கிறா, போலியானவ, கால் வலிக்குன்னு சொன்னது கூட போலியான நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசின இந்த சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.